யாழில் அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த வீதி திறந்து வைப்பு. இலங்கையில் அமுலுக்கு வரும் புதிய நடைமுறை. தேர்தல் சட்டமீறல்கள் மற்றும் வன்முறைகளின் அடிப்படையில் ஐம்பத்து ஐந்து பேர் கைது. மாகாண சபை தேர்தலின் பின் புதிய அரசமைப்பு, பிரதமர் வாக்குறுதி. அரகலய போராட்டக்காரர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள். சர்வதேச ஊடகம் ஒன்றில் திடீர் பேசுபொருளாகிய இலங்கை. வடக்கில் மூடப்பட உள்ள பல பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். கனடாவில் வீட்டு வாடகை தொடர்பில் வெளியான தகவல். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த வீதியானது இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. அச்சுவேலியில் இருந்து பருத்தித்துறை கடற்கரை நோக்கி செல்கின்ற வீதியே இவ்வாறு முழுமையாக இன்று காலை ஆறு மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் பயணிகள், பேருந்துகள், பொதுமக்கள் என பலரும் மிகவும் மகிழ்ச்சியாக இந்த வீதியால் பயணிப்பதை அவதானிக்க முடிந்தது. இந்த வீதியானது பலாலி அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியினூடாக பயணிக்கும் அனைவருக்கும் சில அறிவுறுத்தல்களை பின்பற்றுதல் அவசியமானது. வீதி திறக்கப்படும் நேரம் முற்பகல் ஆறு மணி தொடக்கம் பிற்பகல் ஐந்து மணி வரை மாத்திரமே. வீதியினுள் பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்துதல், திருப்புதல் தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியில் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் பயணிகள், போக்குவரத்து பேருந்துகள் தவிர்ந்த ஏனைய பாரவூர்திகள் பயணிக்க தடை. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது நாற்பது கிலோமீட்டர் மாத்திரமே. இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியமாகும். மேற்குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களை மீறுதல் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு அட்டை மூலம் பணம் செலுத்த அனுமதிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த நடைமுறை அடுத்து வரும் நாட்களில் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இந்த பரீட்சார்த்த திட்டம் கொட்டாவ மற்றும் கடவத்த சந்திப்புகளில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு டெபிட் மற்றும் கிரெடிட் அட்டைகள் மற்றும் கியூ ஆர் குறியீடுகளை பயன்படுத்தி பணம் செலுத்த முடியும். இந்த திட்டத்தை தொடர்ந்து மே மாதம் முதல் நாட்டில் உள்ள அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் அட்டை மூலம் பணம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமீறல்கள் மற்றும் வன்முறைகளின் அடிப்படையில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் பதிமூன்று பேர் வேட்பாளர்கள் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் பதினோரு வாகனங்களும் போலீசார் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலீசாருக்கு இதுவரை மொத்தமாக நூற்று இருபத்தி மூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை மார்ச் மூன்றாம் திகதி முதல் ஏப்ரல் ஒன்பதாம் திகதி காலை ஆறு மணி வரை பதிவாகிய குற்றச் செயல்களாகும். இவ்வாறு செய்யப்பட்ட முறைப்பாடுகளில் இருபத்தி நான்கு வன்முறை சம்பந்தமானவை, தொன்னூற்று ஒன்பது தேர்தல் சட்டமீறல்கள் சம்பந்தமானவை என தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டு மக்களின் அபிலாஷையுடன் மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து புதிய யாப்பு உருவாக்க பணிகளை மேற்கொள்வோம் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்தில் நீதியை பெற்றுக் கொடுக்கும் கடப்பாடு அரசுக்கு உண்டு. இருப்பினும் தனிப்பட்ட முறையில் விசாரணைகளை மேற்கொள்ள முடியாது. நிறுவன கட்டமைப்பின் ஊடாகவே விசாரணைகளை மேற்கொள்ள முடியும். கடந்த காலங்களில் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் தோல்வியடைந்துள்ளன. அதனால் தான் நீதி பொறிமுறையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த விடயம் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் அசாதாரண சூழல் தோற்றம் பெறாத வகையில் நிறுவன கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட வேண்டும். இழப்பீட்டுக்கான அலுவலகம் மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம் ஆகியன மீது பாதிக்கப்பட்ட மக்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பதற்கு பிரதான காரணம் அந்த அலுவலகங்கள் பெயரளவில் ஸ்தாபிக்கப்பட்டவையாகும். இவ்வாறான நிலைமையிலேயே கடந்த காலங்கள் காணப்பட்டன. இதனை திருத்தவே நாங்கள் முயற்சிக்கிறோம் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அரகலய போராட்டத்துடன் தொடர்புடைய மூவாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு பேர் மீது ஒன்பது வெவ்வேறு சட்டங்களின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து நீதி கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் கையெழுத்திட்ட குறித்த கடிதத்தில் போராட்டங்களின் போது பதினோரு பேர் உயிரிழந்ததை எடுத்துக்காட்டுவதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மாத்திரமே இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மீதமுள்ள குடும்பங்கள் தொடர்ந்தும் கடுமையான துன்பங்களை எதிர்கொள்வதுடன் போதுமான ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் தொடர்பாக எழுநூற்று ஒன்பது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான தனிநபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் பரந்த அளவிலான சட்டங்களை உள்ளடக்கியதுள்ளதுடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விகிதாசாரத்தன்மை மற்றும் நியாயத்தன்மை குறித்த கவலைகள் எழுப்பப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதியை கோரி இக்கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் குறைகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளது. அமெரிக்க நிர்வாகம் விதித்துள்ள புதிய கட்டண திட்டங்கள் குறித்து சர்வதேச ஊடகம் ஒன்று நடாத்திய விவாதத்தில் எதிர்பாராத விதமாக இலங்கை முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது அமெரிக்காவுடனான இலங்கையின் வர்த்தகம் சமநிலையின்மை குறைவாக இருந்த போதிலும் இலங்கையை கட்டண பட்டியலில் சேர்ப்பதன் பின்னணியில் உள்ள தர்க்கம் தொடர்பில் குறித்த ஊடக விவாதத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கமைய அமெரிக்கர்கள் இலங்கையிலிருந்து நிறைய துணிகளை வாங்குகிறார்கள். ஆனால் இலங்கை அமெரிக்காவிலிருந்து அதிக எரிவாயு விசையாழிகளை வாங்குவதில்லை. அது சரி செய்யப்பட வேண்டிய வர்த்தக ஏற்றத்தாழ்வு அல்ல என்று விவாதத்தின் போது குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை, ஜோர்தான் மற்றும் சாம்பியா போன்ற நாடுகளை பட்டியலில் பார்த்ததில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த ஊடகத்தின் தொகுப்பாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பரஸ்பர வர்த்தகம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதில் தவறான தத்துவத்தை இந்த வரி உத்தி பிரதிபலிக்கிறது என்றும் அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வாரம் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அறிவித்தார். இதன்போது இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத வரியை விதிப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இலங்கையின் பொருளாதார நலனை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தால் அமெரிக்காவுடன் வரி விதிப்பு குறித்த பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் பதிமூன்று கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளில் இருந்து ஐம்பத்து ஆறு பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் ஐம்பதுக்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் இருநூற்று அறுபத்து ஆறு பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை மூன்று கிலோமீட்டருக்குள் வேறு பாடசாலை இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்போதுள்ள பதிமூன்று கல்வி வலயங்களிலும் தொள்ளாயிரத்து எண்பத்து ஒரு பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த தொள்ளாயிரத்து எண்பத்து ஒரு பாடசாலைகளில் இரண்டு லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரம் மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இதிலும் மிக மோசமான நிலைமையாக இருநூற்று அறுபத்து ஆறு பாடசாலைகளில் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமையும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருநூற்று அறுபத்தி ஆறு பாடசாலைகளில் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலை, கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வீட்டு வாடகைகள் தொடர்ந்தும் குறைவடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனேடிய வீட்டு வாடகை தொடர்பில் வெளியான புதிய அறிக்கையில் கடந்த மார்ச் மாதத்தில் கனடாவின் தேசிய சராசரி வீடுகள் வாடகை இரண்டாயிரத்து நூற்று பத்தொன்பது டொலர்களாக காணப்பட்டது. இது கடந்த ஆறு மாதங்களாக தொடர்ந்த வருடாந்த குறைவை தொடர்ந்து பதிவு செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டல்ஸ் டாட் சிஏ மற்றும் அர்பனேஷன் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள மாதாந்த தரவுகளில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் மார்ச் மாதத்தில் வீடுகள் வாடகை இரண்டு தசம் எட்டு வீதம் குறைந்துள்ளது. எனினும் பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் மார்ச் மாதத்தில் வாடகை விலை ஒன்று தசம் ஐந்து வீதம் உயர்ந்துள்ளது. இது கடந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு முதல் முறையாக மாதாந்த அடிப்படையில் ஏற்படும் உயர்வாகும். முந்தைய மாதங்களை விட மார்ச்சில் வாடகைக்கு வீடுகள் பெற்றுக்கொள்வோரின் செயல்பாடு அதிகரித்துள்ளது. இது வாடகை மலிவாக உள்ளதற்கும் காரணமாக இருக்கலாம். இருப்பினும் அமெரிக்காவுடன் உள்ள வர்த்தக மோதலால் ஏற்படும் எதிர்மறையான பொருளாதார பாதிப்பும் வேலை இழப்புகளும் வரும் நாட்களில் வாடகை விலைகளுக்கு மேலும் அழுத்தம் ஏற்படுத்தக்கூடும் என குறிப்பிடப்படுகின்றது. மேலும் கோவிட் பத்தொன்பது தொற்று தொடங்கிய இரண்டாயிரத்து இருபது மார்ச் மாதத்துடன் ஒப்பிடுகையில் சராசரி வாடகை இப்போது பதினேழு தசம் எட்டு வீதம் அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.